ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Raviyin kitchenல என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இனிப்பு குழி பணியாரம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். எங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்ட மாரி எங்கள் அம்மாவுக்கும் லீவ் விட்டாச்சு. நான் எங்கள் அம்மா சமைப்பாங்க, நான் பேசுவேன். வாங்க, ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே தண்ணி ஊற்றி ரெண்டு ரெண்டு முறை கழுவி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம தண் திரு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இதையும் ரெண்டு முறை கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். அரை கப் வெல்லம் எடுத்துக்கலாம். அரை கப் தண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கரைய வச்சுக்கலாம். நம்ம வடிகட்டிக்கலாம். தூசு இல்லாமல் வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரிசி எடுத்து போட்டுக்கலாம். வெள்ளை கரிசனத்தை இதில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நாலஞ்சு ஏலக்காய், வா வாழைப்பழம், ரெண்டு மூணு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். வெள்ளை கரைசல் சேர்த்துக்கலாம். அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி இல்லாமல் ஒரு மோல்டில் ஊற்றி வச்சுக்கலாம். இது கூட சோறா உப்பு, கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக க கருப்பு எள்ளு, கொஞ்சமாக தண்ணி. இது எல்லாம் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்களேன், இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊறிடுச்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
சாஃப்டாக மாவுலாம் நல்லா வந்திருக்கு. இது ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சு பலகார கல்லில் ஊற்றி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி ஒரு ஒரு குழியாக ஊற்றி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், கீழே சிந்திடுச்சு. நீங்கள் செய்யும்போது சிந்தாத ஊற்றுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கலராக டேஸ்ட்டாக இருக்கும். குழி பலகாரம் ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க.